அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மனசும் மனிதனும் என்ற தலைப்பில் அந்த மனசு வந்து ஒரு மனுஷனை எப்படிலாம் அவஸ்தைப்பட வைக்குது என்பதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது ஒருத்தன் வந்து கப்பலில் வேலை பார்ப்பான். இவன் கப்பலில் வேலை பார்க்கும்போது அவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவன் ஃப்ளைட்டில் வேலை பார்ப்பான். இவன் என்ன பண்ணுவான், எப்போதும் அந்த ஃப்ளைட்டில் வேலை பார்க்குறவனை பற்றி நினச்சி கவலைப்படுவான். எப்படின்னா, நம்ம ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு கப்பலில் போகணுன்னா பல நாட்கள் ஆகுது, எப்பயுமே கடலில் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவன் அப்படி இல்லை. அவன் வந்து இன்றைக்கி இந்தியாவில் கிளம்புனான்னா சில மணி நேரங்கள்லேயே அவன் சிங்கப்பூர், மலேசியா, கத்தாரு இப்படி போயிடுறான். அதனால் அவன் ஜாலியாக இருக்கான் அப்படின்ட்டு இவன் நினச்சிட்ருப்பான். இதான் மனசு இந்த மாதிரி அவனை நினைக்க வைக்கிது. அதாவது ஒரு மனுஷன் வாழறதுக்கு அவனுக்கு வந்து பணம் வேணும். அந்த பணத்தை அவன் சம்பாதிக்கணும்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். அதுதான் வந்து கான்செப்டு. ஸோ வாழறதுக்கு பணம் தேவை. அதை எப்படி நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கணுன்றது தான் நோக்கம் வழிய, நம்ம கப்பலில் போகிறோம், அவன் ஃப்ளைட்டில் போகிறான், அவன் ஜாலியாக இருக்கான் அப்படின்னு நம்ம நினச்சி வருத்தப்படக்கூடாது. அவனுக்கு உண்மையிலே எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எப்படி வருத்தப்படுறீங்களோ அவனும் எதையோ ஒன்று நினச்சி வருத்தப்பட்டுருப்பான். அதனால் அப்படி இருக்கக்கூடாது. திரும்ப வந்து வீடு, இவன் வீடு சென்னையில் இருக்கும். இவன் அங்கே சென்னையில் ஒரு வேலை பார்ப்பான். அவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் கோயம்புத்தூரில் இருப்பான். அப்புறம் இவன் அவனுக்கு ஃபோன் போட்டு, என்னடா மச்சி எப்படி இருக்க அப்படின்னு கேட்ட உடனே அவன் சொல்லுவான், ஆ நல்லா இருக்கேன்டா மாப்பிள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்துலேயே இங்கே வந்து ஊட்டி இருக்குடா, கொடைக்கானல் இருக்குது, பழனி இருக்குது, அடுத்து மூணாறு எல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது, அதனால் நான் அடிக்கடி அங்கே போயிட்டு வருவேன்டா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே நல்லா ஜாலியாக இருக்குடா அப்படின்னு அவன் சொல்லுவான். இவன் அதை நினச்சி, என்னடா என்னடா நம்ம சென்னையில் அப்படி கிடந்து கஷ்டப்படுறோம், அவன் அங்கே கோயம்புத்தூரில் ஜாலியாக இருக்கான் அப்படின்னு இவன் நினச்சிட்ருப்பான். நான் என்ன சொல்கிறேன், வீட்டை அடிக்கடி நீ மாற்ற முடியுமா? ஒரு வீடு வந்து சென்னையில் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அதை போய் அடிக்கடி மாற்றிட்டு இருக்க முடியுமா? திரும்ப அவன் அங்கே அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்கிறான் வழியா, நீங்கள் வந்து இங்கே சென்னையில் என்ன இருக்குது? மகாபலிபுரம் இருக்கா? அடுத்தது வண்டலூர் ஜூ இருக்குதா? அடுத்தது பக்கத்துலேயே திருப்பதி இருக்குதா? அப்புறம் என்ன சென்னையில் நிறையா பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் இருக்கா? பீச் இருக்குதா? ஸோ அங்கெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். அதை விட்டுட்டு அங்கே அவன் கோயம்புத்தூரில் நல்லா இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பான். கோயம்புத்தூரில் வந்து பக்கத்தில் ஊட்டி இருக்குது, கொடைக்கானல் இருக்குது, பழனி இருக்குது, மூணாறு இருக்குன்னா நீ நைட்டு பஸ் ஏறினீங்கன்னா அங்கே காலையில் கொண்டு விட போகிறான். காசு வந்தானே போய் பார்த்துட்டு வா. அதை செய்கிறத விட்டு வந்து ஊடே அங்கே இருக்கணும் அப்படின்னா அது நடக்குமா அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி வருத்தப்பட்டு இருப்பான். அடுத்து இவன் ஒரு நாளைக்கு டெல்லிக்கு டூர் போவான். அப்புறம் அதை அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவான், டெல்லிக்கு நான் டூர் போயிட்டு எல்லாம் எல்லாம் அங்கே கோட்டைகள், பேலஸு, தாஜ்மஹால் அது இதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்டா அப்படின்னு இவன் சொல்லுவான். அவன் என்ன சொல்லுவான், மாப்பிள்ள நான் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தேன்டா, சூப்பராக இருக்குடா மாப்பிள்ள அப்படின்னு அவன் சொல்லுவான். இவன் உடனே அடடா நம்ம டெல்லி தான் போனோம், அவன் சிங்கப்பூரே போயிட்டு வந்துட்டானே அப்படின்னு நினச்சி வருத்தப்படுவான். அதாவது டெல்லிக்கு போகிறது அங்கே உள்ள பார்க்குற இடங்கள் வந்து சிங்கப்பூரில் இருக்குமா? டெல்லியில் பார்க்க வேண்டிய இடங்கள டெல்லிக்கு போனால் தான் பார்க்கலாம். இப்போ அவன் சிங்கப்பூருக்கு போனான்ல, அவன் சிங்கப்பூரில் போய் டெல்லியில் இருக்கிற கோட்டைகள் தாஜ்மஹால்லாம் பார்க்க முடியாது. அவன் டெல்லிக்கு போனால் தான் அதை பார்க்க முடியும். அதேமாதிரி டெல்லியில் உள்ள இடங்களை டெல்லி போய் நீ பார்க்குற, அவன் சிங்கப்பூருக்கு போய் பார்க்குறான். ஓகே, அதே காசு வாங்கிட்டான், அவன்கிட்ட காசு இருக்குது, அவன் சிங்கப்பூர் போகிறான். உன்கிட்ட காசு இருக்கும்போது ஃப்ளைட்டு போகிறான். ஃப்ளைட்டு ஒரு நாளைக்கு பத்து ஃப்ளைட்டு விட்றான் சிங்கப்பூருக்கு. நீ சென்னையிலேருந்து டிக்கெட் எடுத்துன்னு போயிட்டு வா, மூணு மணி நேரத்தில் கொண்டு விட போகிறான். அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லையா. அவன்கிட்ட காசு இருக்கும்போது நீ சிங்கப்பூருக்கு போகலாம். அதனால் அவன் சிங்கப்பூருக்கு போயிட்டான் அவன் சிங்கப்பூருக்கு போயிட்டான்ட்டு நினச்சி வருத்தப்படக்கூடாது. எனவே கடைசியாக நான் சொல்கிறது என்னென்னா, இருக்கிறத வச்சுக்கிட்டு எப்படி நிம்மதியாக வாழணும் அப்படின்றத தான் பார்க்கணும் ஒழிய, நம்மக்கிட்ட இல்லாத நினச்சி ஏங்கிக்கிட்டு நம்ம வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு உக்காந்துடக்கூடாது. அதான் மனசு. அதான் மனசு வந்து இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் இல்லாததை நினச்சி அங்கேயும் இங்கேயும் இழுத்துட்டு ஓடும். இங்கே இது இருக்குன்னா உடனே அதை விட்டுரும். அது அது இல்லாத அது என்னாச்சு, அது இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு மனசை இழுத்துட்டு ஓடும். அதனால் மனசை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம எப்படி நல்லபடியாக வாழலாம் அப்படின்றத பார்க்கணும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.